ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். ஹாய், ஹலோ, வணக்கம். This me Dr.Pavithra, homeopathic consultant and medical astrologer, homeopathy மருத்துவர் மற்றும் மருத்துவ ஜோதிடர். இன்னைக்கு வந்துட்டு காலப்பகை தசையும் தசா புக்திகள் பலன்கள் அப்படின்ற வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்துட்டு இன்னைக்கு பார்ட் 2 பார்க்குறோம். அஸ்ட்ராலஜிக்கல் வியூஸில் வந்துட்டு இந்த தசாபுக்தி பலன்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் காலப்பகையில் வர தசாபுக்தி அதில் வந்து நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்றத ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்துட்டு எந்தெந்த தசைகளில் எந்தெந்த புக்திகள் நடக்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கிய முடிவுகளை அந்த தசையில் எடுக்கக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு சூரிய தசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சூரிய தசையில் வந்துட்டு சுக்கிர புக்தி வந்துட்டு காலப்பகை தசையாக வேலை செய்யும். அப்போ சூரிய தசையில் வந்துட்டு கடைசி புக்தியாக என்ன புக்தி வரும்னா சுக்கிர புக்தி. அப்போ சூரிய தசையோட கடைசி புக்தி சுக்கிர புக்தியில் வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த காலம்தான் வந்துட்டு ஒரு காலப்பகை திசையாக வேலை செய்யும். நமக்கு வந்துட்டு எவ்வளோ புண்ணியங்கள் நம்ம செஞ்சுருக்கலாம், நிறைய வந்துட்டு நம்ம சேமித்து வச்சுருக்கலாம், நமக்கு யோகமான திசையாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் வந்துட்டு அந்த டைமில் வந்துட்டு இந்த சூரிய தசையில் சுக்கிர புக்தி வந்துட்டு காலப்பகையாக வேலை செய்யும். எந்த நன்மைகளுமே செய்யாது, அதிகமான தடை வரும், காரணமே தெரியாது, ஆனால் ரொம்ப தடையாக இருக்கும். அதுக்கு என்ன சொல்யூஷன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனைகளையும் கொடுக்கறது தான் வந்துட்டு இந்த காலப்பகை திசை. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு சூரிய திசை நடக்குது அப்படின்னா வந்துட்டு அதில் வர கடைசி புக்தி சுக்கிர புக்தியில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். அந்த சுக்கிர புக்தி நடக்கிற முழுசுமே வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம முடிவெடுக்கணும். அதுவும் வந்துட்டு சூரிய தசை நடக்கும்போது சுக்கிர புக்தி நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் எக்ஸாக்ட்லி கோச்சாரத்தில் வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு நட்சத்திரங்கள் வந்துட்டு மாறிட்டே இருக்கும். சந்திரன் வந்துட்டு 2.25 நாள் வந்துட்டு ஒரு வீட்டில் இருப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்துட்டு ஒரு ஒரு நட்சத்திரங்களை மாறும்போது எக்ஸாக்ட்லி பூர நட்சத்திரம் வரும்போது, இப்போ ஒருத்தருக்கு சூரிய தசை நடக்குது, அதில் எக்ஸாக்ட்லி வந்துட்டு சுக்கிர புக்தி நடக்குது, அதுலேயும் வந்துட்டு பூர நட்சத்திரம் அன்னைக்கு கோச்சாரத்தில் இருக்குது அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப சைலண்ட்டாக வீட்டில் வந்துட்டு அமைதியாக இருக்கணும். அன்னைக்கு வந்துட்டு லீவ் கூட போட்டுக்கலாம். அவங்க ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு சைலண்ட்டாக வீட்டிலே இருந்து அவங்க வந்து அமைதியாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த ஒரு நாள் வந்துட்டு அவங்க வாழ்க்கையிலே வந்துட்டு புரட்டி போட்டுரும். அவங்க செய்யாத தப்புக்கு வந்து குற்றம் அனுபவிக்கிற மாதிரியும், இல்லாட்டி வந்துட்டு அந்த சம்பவங்களுக்காக அந்த சம்பவங்கள் அவங்க செஞ்சிருக்கவே மாட்டாங்க, ஆனால் வந்துட்டு அவங்க மேலே தான் அதுக்கான பழிகள் சுமத்துறது. இல்லாட்டி வந்து இந்த மாதிரி முக்கியமான இந்த மாதிரி நாளில் வந்துட்டு திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் அப்படின்றது ஒரு ஆயிரங்காலத்து பயிர். ஸோ இந்த நட்சத்திரத்தில் வந்துட்டு திருமணம் செய்யக்கூடாது. இப்போ ஒருத்தருக்கு சூரிய தசை சுக்கிர புக்தி கோச்சாரத்தில் வந்துட்டு பூர நட்சத்திரம் இந்த மாதிரி வரும்போது இந்த நாளில் வந்துட்டு அவங்க வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களை செய்யவே கூடாது. இப்போ ஒரு ஏதாவது லேண்ட் வாங்குறாங்க அப்படின்னா வந்துட்டு அதுக்கு வந்து எக்ரிமெண்ட் போடுறது இந்த மாதிரி விஷயங்களும் இந்த நட்சத்திரத்தில் பண்ணக்கூடாது. நம்ம எதிர்காலத்தில் வந்துட்டு நமக்கு எது எது நமக்கு ரொம்ப உதவணும், எதிர்காலத்துக்கு பயன்படுற எந்த விஷயங்களையுமே வந்துட்டு இந்த நட்சத்திரங்கள்ல செய்யக்கூடாது. இந்த வருடங்கள்ல இப்போ சூரிய திசையில சுக்கிர புக்தியில இந்த பூர நட்சத்திரம் வரும்போது எந்த விஷயங்களுமே செய்யக்கூடாது. எக்ஸாக்ட்லி அந்த சுக்கிர திசை சுக்கிர புக்தி முடிகிற வரைக்குமே வந்துட்டு எந்த முக்கிய முடிவுகளுமே எடுக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஆனால் நமக்கு வாழ்க்கை இல்லை அந்த டைமில் தான் மேரேஜ் பண்ணணும், டைம் அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னா வந்துட்டு அட்லீஸ்ட் இந்த பூர நட்சத்திரத்தையாவது அவாய்ட் பண்ணிட்டு பண்ணணும். அதுவுமே இதுவே தெரியாமல் அதே எக்ஸாக்ட்லி பூர நட்சத்திரத்திலே பண்ணிட்டா வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு ரொம்ப அதிகமான வந்துட்டு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்துட்டு ஏற்படுற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஏற்படுறதுக்கு ரொம்ப காரணமே என்னன்னா இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்துட்டு நமக்கு அது ஃபேவரபுளாக இருக்கா, நம்ம நடக்கிற தசைக்கும் புக்திக்கும் நம்மளோட நட்சத்திரத்திற்கும் அது ஃபேவரபுளாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த நட்சத்திரத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். எதுக்காக இருந்தாலுமே சரி, எல்லா விஷயம் முக்கிய விஷயங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அஸ்ட்ராலஜர்ஸாக நம்ம பார்த்து அவங்கக்கிட்ட வந்துட்டு எல்லாருமே நல்ல அஸ்ட்ராலஜர்ஸ் தான், கன்சல்ட் பண்ணி நீங்களே ஒரு முக்கியமான முடிவெடுக்காமல் அஸ்ட்ராலஜர்ஸை கன்சல்ட் பண்ணி இப்போ எனக்கு நடக்கிற தசைக்கு என்னோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி விஷயங்களை நான் பண்ணலாமா, ஒரு வண்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த டேட்டில் வாங்கலாமா, இந்த நட்சத்திரத்தில் வாங்கலாமா அப்படின்னு ஒரு கன்சல்ட் பண்ணி வாங்குறது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு எதிர்காலத்தில் பயன்குடி தரக்கூடியதாக ஒரு விஷயமா உங்களுக்கு அமையும். அதே மாதிரி வந்துட்டு இப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா வந்துட்டு செவ்வாய் திசையில வந்துட்டு சனி புக்தி வந்துட்டு காலப்பகையாக வேலை செய்யும். செவ்வாய் திசை வந்துட்டு ஒருத்தருக்கு 7 வருடங்கள் நடைபெறும். இப்போ இந்த செவ்வாயோட 7 வருடங்கள்ல சனி புக்தி எப்போ வருதோ அப்போ வந்துட்டு அது காலப்பகையாக வேலை செய்யும். அப்போ செவ்வாய் திசை யாருக்கு நடக்குதோ அதில் எக்ஸாக்ட்லி சனி புக்தி நடக்குது அப்படின்னா வந்துட்டு அந்த டைம்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதுலேயும் அந்த டைமில் தான் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு செவ்வாய் திசையில் வந்துட்டு சுக்கிர புக்தி சாரி சனி புக்தி அப்படிங்கிறப்ப அனுஷ நட்சத்திரத்தை அவாய்ட் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு தசைக்குமே ஒவ்வொரு புக்திக்குமே இந்த நட்சத்திரங்கள் வந்துட்டு நடக்கும்போது ஒவ்வொரு முக்கிய சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாருமே வந்துட்டு அதை கவனமாக கவனித்து செய்யணும். நான் இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்போ சுபகாரியங்கள் நாங்கள் எதுவுமே பண்ணலை, இப்போ செவ்வாய் தசை நடக்குது, அதில் வந்துட்டு சனி புக்தி நடக்குது, அன்றைக்கி எக்ஸாக்ட்லி அனுச நட்சத்திரம், அன்னைக்கு வந்து நான் என்ன முக்கிய காரியங்களும் நீங்கள் சொன்னீங்க மேடம், அதனால் நான் பண்ணவே இல்லை அப்படின்றது நீங்கள் சொல்வீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. பட் அந்த நாள் வந்துட்டு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கணும். யாருக்கிட்டையுமே எதுவும் நீங்கள் சைலண்ட்டாக கூட இருந்தால் கூட மற்றவங்க வந்துட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வர மாதிரியே இருக்கும். அவங்களோட பேச்சு, அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தொந்தரவு தர மாதிரியே இருக்கும். அன்னைக்கு வந்து நீங்கள் ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப அமைதியாக இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த அந்த நாளில் ஒரு சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். ஆனால் அது வந்து பிற்காலத்தில் வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா இந்த காலப்பகையோட ஸ்பெஷலே என்ன தெரியுங்களா? அந்த காலப்பகை நடக்கிற காலத்தில் வந்துட்டு உங்கள் ஃபேமிலிக்கோ ஸோ உங்களுக்கோ வந்துட்டு ஒரு மாறாத மறையாத ஒரு பிரச்சனையை வந்துட்டு தரும். அந்த ஒரு நடக்கிற சம்பவம் வந்துட்டு உங்கள் லைஃப் டைம்க்கு வந்துட்டு மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இந்த காலப்பகை நடந்துடும். என்ன மேடம் ஆரம்பிச்சதுலேருந்து காலப்பகை காலப்பகைன்னு ஒரே நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னு தோணுதா? ஏன்னா அதில் வந்துட்டு ஒரு நிறைய இப்போ கிளைண்ட் வந்துட்டு பார்க்கும்போது இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரியாமல் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு அவேர்னஸ்க்காக தான் வந்துட்டு இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். இந்த மாதிரி நட்சத்திரங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. இந்த தசா புக்தியா, இந்த தசையில் இந்த புக்தி நடக்கும்போது இந்த நட்சத்திரமா கவனமாக இருங்க, முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோஸ். ஸோ இந்த மாதிரி காலப்பகை வந்துருச்சு, நாங்கள் என்னதான் பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு தசைக்கும் இப்போ நம்ம வந்துட்டு ரெண்டு தசைக்கு தான் சொல்லியிருக்கோம். சூரிய தசையில வந்துட்டு என்ன சுக்கிர புக்தி நடந்தால் என்ன, நெக்ஸ்ட் வந்து செவ்வாய் புக்தியில செவ்வாய் தசையில வந்துட்டு சனி புக்தி நடந்தா என்ன அப்படின்றத சொல்லுவோம். இன்னும் எல்லா திசைக்குமே இதில் இருக்குது. அதை நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோஸ்லலாம் பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து என்ன ரெமெடி அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். டெய்லி வந்துட்டு கால பைரவர் மந்திரம், காலப்பகை அப்படின்னு தான் சொல்கிறோம். நம்ம கடவுள்களே வந்துட்டு கால அப்படின்றத வச்சுக்கிறது வந்துட்டு கால பைரவர் தான். ஸோ டெய்லியுமே வந்துட்டு கால பைரவர் வழிபாடு செய்கிறது வந்துட்டு இந்த காலப்பகை தசையை வந்துட்டு நம்ம வந்து அதில் வந்துட்டு வர பிரச்சனைகளை வந்து தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த காலப்பகை திசை நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா டெய்லியுமே வந்துட்டு கால பைரவர் மந்திரம் சொல்லும். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் அப்படின்ற கால பைரவர் மந்திரத்தை வந்துட்டு டெய்லி நம்ம உச்சரிக்கும் போது இந்த காலப்பகை தசையிலேருந்து நம்மளை வந்து தற்காத்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த காலப்பகை தசை நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா போதும். அப்போ வந்து வீட்டில் வந்துட்டு 24/7 24 மணி நேரமே வந்துட்டு வீட்டில் விளக்கு போடணும். நல்ல மரச்செக்கு நல்லெண்ணெயினால் வீட்டில் விளக்கு போடணும். எப்பயுமே விளக்கு போடுறதுக்கு மிகச்சிறந்தது உகந்தது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்துட்டு நல்லெண்ணெய், ரெண்டாவது வந்துட்டு நெய். இந்த ரெண்டு விஷயங்கள்ல தான் வீட்டில் விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப the best அப்படின்னா வந்துட்டு ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று வந்துட்டு சீசேம் ஆயில், இன்னொன்று வந்து கீ. இது ரெண்டுல மட்டும்தான் விளக்கு போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் கோவில்லையும் சரி வீட்லேயும் சரி இந்த மாதிரி விஷயங்களை விளக்கு போடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ 24x7 வந்துட்டு உங்கள் வீட்டில் டெய்லியுமே வந்துட்டு தீபம் எரியணும். இந்த தீபம் எரியும் போது நமக்கு வரும் பிரச்சனைகளை வந்து நமக்கு வந்துட்டு வராமல் தடுப்பதற்கான எல்லா விஷயங்களுமே நம்ம வீட்டில் விளக்கு எரியறதுனால வந்துட்டு நன்மை நடக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு வந்துட்டு அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு வந்துட்டு காலப்பகை திசையில் நெக்ஸ்ட்டு வர தசாபுக்திகளுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். Thank you so much.